பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இன்று காலை, அதாவது 8/9/2024 இன்று காலை சரியாக 10 மணி அளவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் பட்டீஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஒரு கிராமம் தான் சோழன் மாளிகை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தாராசுரம், சோழன் மாளிகை, கும்பகோணம், பட்டீஸ்வரம் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகத்தினுடைய கோட்டையாக இருந்த பகுதி. ஏராளமான தொண்டர்கள். தந்தை பெரியார் அவர்கள் 1957 பார்த்தீங்கன்னா சட்ட எரிப்பு போராட்டத்தை அறிவித்த போது இந்த பகுதியில் குறிப்பாக தாராசுரம், பட்டீஸ்வரம், சோழன் மாளிகை இந்த பகுதியில் அதிகமான தோழர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தை கொளுத்தி சிறை சென்றார்கள். அப்படிப்பட்ட திராவிட இயக்க வரலாறில் ஒரு முத்திரை பதித்த ஒரு பகுதி என்று சொன்னால் அது சோழன் மாளிகை பட்டீஸ்வரம் பகுதியாகும். இங்கே பார்த்தீங்கன்னா பெரியார் பெருந்தொண்டர்கள் ஐயாசாமி, கா ஐயாசாமின்னு ரெண்டு ஐயாசாமி, பட்டீஸ்வரம் ஐயாசாமி, சோழன் மாளிகை ஐயாசாமி, ரெண்டு ஐயாசாமி அப்படிங்கிற தோழர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே முக்கியமானவர்கள். பார்த்திங்கன்னா இயக்கத்தில் பல்வேறு போராட்டங்களில் கலந்துக்கிட்டு சிறை சென்றவர்கள். அன்றைய காலகட்டத்தில் 40-50 வருஷத்துக்கு முன்னால் ஜாதிய கட்டமைப்பு, ஜாதிய தீண்டாமை எந்த அளவிற்கு உச்சகட்டமாக இருந்ததோ அதையெல்லாம் ஒழிப்பதற்காக சிறை சென்று போராடியவர்கள் இவர்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சோழன் மாளிகை கா ஐயாசாமி ஐயா வந்து மறைந்துட்டார், பெரியார் பெருந்தொண்டர். அவருடைய இல்ல வாழ்க்கை துணை நல விழா இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் RVM திருமண மண்டபம் இதில் பட்டீஸ்வரத்தில் மிகச் சிறப்பாக நடந்துச்சு. அந்த திருமணத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் SK Muthuselvam அவர்கள் வரவேற்புரையாற்றி, அதுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினரும் கும்பகோண சட்டமன்ற உறுப்பினர் பிரபல MLA Sakkottai கா அன்பழகன் அவர்களும், அதுபோல் சட்டமன்ற உறுப்பினர் தலைமை அரசு கொறடா முனைவர் கோவி செழியன் அவர்களும் முன்னிலை வகித்தார்கள். திருமணத்தை தலைமையேற்று மாநிலங்களவை உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாண சுந்தரம், மாண்புமிகு சு கல்யாண சுந்தரம் அவர்கள் திருமணத்தை வாழ்க்கை துணை நல ஒப்பந்த விழாவை நடத்தினார்கள். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் பிரபல வழக்கறிஞர் நிம்மதி அவர்கள் உரையாற்றினார்கள். அதுபோல் மாவட்ட காப்பாளர் திராவிடர் கழகத்தைச் சார்ந்த வலங்கை வே கோவிந்தன் அவர்கள், அதுபோல் பார்த்திங்கன்னா சுப தமிழழகன் அவர்கள், அதுபோல் கும்பகோணம் ஒன்றிய செயலாளர் ஐயா ஜில்ராஜ் அவர்கள், அதுபோல் இயக்கத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்களெல்லாம் மிகச் சிறப்பாக கலந்து கொண்டு இந்த வாழ்க்கை துணை நல விழாவிலே திருவருட்செல்வன் ஜே ஜெயக்குமார் MSc அவர்களுக்கும் திருவளர்ச்செல்வி ஆர் வினோதா BSA அவர்களுக்கும் மிகச் சிறப்பாக வாழ்க்கை துணை ஒப்பந்த விழா உறுதிமொழி எடுத்து அந்த திருமணம் வாழ்க்கை துணை ஒப்பந்த விழா அந்த திருமணம் மிக சிறப்பாக நடந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு மக்கள் அவசர உலகத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள். அதாவது பொழைக்க ஓடுறாங்க. அதாவது வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணுன்னு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தன்னுடைய வீட்டு நிகழ்ச்சிகளில், இல்ல நிகழ்ச்சிகளில் பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பை முறியடிப்பதற்காக தந்தை பெரியார் அவர்கள் அறிமுகப்படுத்திய சுயமரியாதை திருமணம் 1929, 28, 29 இந்த வாகில் செங்கல்பட்டு மாநாட்டில் தான் இந்த முதல்ல இந்த திருமணத்தை பற்றி ஐயா வந்து பெரியார் ஐயா வந்து அதை வந்து அறிமுகப்படுத்தி முதல் திருமணத்தை பார்த்திங்கன்னா இந்த அருப்புக்கோட்டை பக்கத்தில் சுக்கிலநத்தம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பார்த்திங்கன்னா முதல் திருமணம் நடக்குது. அப்படி முதல் திருமணம் நடந்த பிறகு பார்த்திங்கன்னா அதுக்கு பிறகு படிப்படியாக தமிழ்நாடு மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களில் இந்த திருமணம் நடந்துக்கிட்டு வந்துச்சு. நீதிமன்றம் கூட இந்த திருமணம் செல்லாதுன்னு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த திருமணம் செல்லாது அப்படின்னு கூட தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இந்த திருமணத்தை பார்த்திங்கன்னா 1955 அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அவர் செய்த சாதனை வந்தவனையே பார்த்திங்கன்னா தமிழ்நாடுன்னு பேர் வச்சது. அதுபோல் இந்த சுயமரியாதை திருமண சட்டத்துக்கு சட்ட வடிவமாக்கியது யாருன்னு கேட்டிங்கன்னா அறிஞர் அண்ணா. ஆகவே ஒரு திருமணம் நடக்குது, இப்பயும் நடக்குதுன்னு சொன்னால் அதுக்கு தலைமை யாருன்னா தந்தை பெரியார், யார் முன்னிலைன்னு சொன்னால் அறிஞர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட சுயமரியாதை திருமணம் மிகச் சிறப்பாக கிராமங்களில் நடக்குது. அதுதான் மிக முக்கியம். இப்போ பணம் பதவி வந்துட்டுன்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் ஏழையாக இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்னாச்சு, பணம் வந்த பிறகு கொஞ்சம் வசதியான பிறகு பாப்பானை நோக்கி ஓடுறது. தான் பிள்ளைக்கு திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு சொன்னால் ஐயரை அழைச்சிட்டு வந்து அவனுக்கு 10,000 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, 15,000 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, 20,000 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, 25,000 இருந்தாலும் பரவாயில்ல, ஐயரை வச்சு திருமணம் பண்ணியா அப்படிங்கிற ஒரு பந்தா இருக்குது இன்னும். இது ஒரு பேர். திருமணத்தில் பார்த்தீங்கன்னா ஐயரை வச்சு திருமணம் பண்ணாங்க அப்படின்ட்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் இந்த நேரத்தை 7 மணி டு 8:30, சில இது 6 டு 8:30 அப்படின்னு சொல்லி ஒரு இயல்பாக ஒரு மனிதன் காலையில் குளிச்சுட்டு கிளம்பணும்னா கிட்டத்தட்ட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 8 மணி 9 மணிக்கு தான் கிளம்ப முடியும். இவன் பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கு நல்ல நேரம் பார்த்து இவன் திருமணத்துக்கு தேதி குறித்து டைம் குறித்து வச்சுருப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்காக இதை நம்ம இன்றைக்கி பேசுகிறோம்னா, நானும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். மிகச்சிறப்பாக சுயமரியாதை திருமணத்துடைய வரலாறை மக்கள்கிட்ட எடுத்து சொன்னோம், பிரச்சாரம் பண்ணோம். அதுபோல் மாநிலங்களவை உறுப்பினர் வந்து ஒரு கல்யாண சுந்தரம் எஸ்கே அவர்களும் மிக சிறப்பாக பேசினார்கள். அதுபோல் கும்பகோணம் மாவட்ட தலைவர் நிம்மதி அவர்களும் சிறப்பாக பேசினார்கள். அதைவிட கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா கணபதி அவருடைய குமாரர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் அவர்கள், அன்பழகன் சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் அந்த செங்கல்பட்டு மாநாட்டிலேருந்து தொடங்கி பெண்களுக்கு இந்த சொத்து உரிமை எப்படி வந்துச்சு, யார் கொண்டு வந்தது, போனது வந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து விரிவான ஒரு பேச்சு. இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு பேச்சாளரே அண்ணன் சாக்கோட்டை அன்பழகன் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகச் சிறப்பாக இந்த திருமணம் நடந்தது. இந்த திருமணத்தினுடைய ஐயாசாமி அவரை பற்றி சொல்லி ஆகணும். அந்த சோழன் மாளிகை ஐயாசாமின்னா ரொம்ப வயசாகி இறந்து போனார் ஐயா, நான் பார்த்துருக்கேன். ரொம்ப சிறப்பான தோழர், திராவிடர் கழகம் அறிவித்த பல்வேறு போராட்டங்களில் பங்கு பெற்றவர். இன்றைக்கும் அவருடைய குடும்பத்தார் வந்து இன்றைக்கும் சுயமரியாதை திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கொள்கையை எந்த அளவிற்கு அவருடைய உடம்பிலே, சிந்தனையிலே, செயலிலே, இரத்த ஓட்டத்திலே ஊறி போயிருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். இன்றைக்கி பணம் வந்து போச்சு, பவுசு வந்து போச்சு, சொத்து வந்து போச்சு, சுகம் வந்து போச்சுன்னா நம்ம ஆளுங்க பிடிக்க முடியலை. பழசெல்லாம் மறந்துடுறான். போயிட்டு பார்த்தீங்கன்னா ஐயரை வச்சு பிரம்மாண்டமாக செலவு பண்ணி ஐயரை வச்சு திருமணம் பண்ணுறங்கிறது வசதி படைத்தவர்களெல்லாம் இப்போ அப்படி மாறிக்கிட்டு இருக்கான். ஐயர் வந்து என்ன சொல்கிறாரு, ஏது சொல்கிறாரு, என்ன மந்திரம் சொல்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. இவனுக்கு என்ன வெளியில் ஐயரை வச்சு திருமணம் பண்ணிய என் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காகவே இந்த முட்டாள் ஆளுங்க முட்டாள் தனமான ஒரு சிந்தனையை வைத்துக்கொண்டு இன்றைக்கி ஒரு பெரிய ஆஃபீஸராக இருப்பார், காவல்துறையில் ரெவன்யூ துறையில் ஆஃபீஸராக இருப்பார், பெரிய ஆஃபீஸராக இருப்பார். அவர் கூட என்ன பண்ணுறாரு, ஐயரை வச்சு தாங்க திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு ஏழை எளிய மக்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இன்றைக்கு சுயமரியாதை திருமணத்தை தூக்கி பிடித்து கொண்டு இன்றைக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் புள்ளி வரும். வசதி படைத்தவன் 10 திருமணம், வசதி படைத்தவர்கள் மத்தியில் ஒரு 10 திருமணம் நடக்குதுன்னு வச்சுங்க. ஏன் ஒரு வருடத்துக்கு ஒரு 50 திருமணம் வசதி படைத்தவர்கள் அவர்களுடைய வசதி படைத்தவர்கள் வகையில் பார்த்து ஒரு 50 திருமணம் நடக்குது, ஒரு 100 திருமணம் நடக்குதுன்னு சொன்னால், ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் இருக்காங்க பாருங்க, கிராமத்தில் வசிக்கக்கூடியவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுயமரியாதை திருமணம் கிட்டத்தட்ட வருடத்திற்கு 500 திருமணம் நடக்குது. இதுதான் மிகப்பெரிய சிறப்பு. சரி, அப்படி பெரியார் அறிமுகப்படுத்திய வாழ்க்கை துணைநல ஒப்பந்தத்திற்கும் சுயமரியாதை இவர் வைதிக திருமணம் ஐயரை வச்சு திருமணம் செய்கிறத அந்த திருமணத்துக்கும் என்ன ஒரு வேறுபாடு வித்தியாசம்னு சொன்னால், இப்போ சுயமரியாதை திருமணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 பேருக்கும் உறுதிமொழி, ஒரு தலைவர் திருமணத்தை நடத்தி வைக்கிறவர், 2 மாலை, விருப்பப்பட்டால் மோதிரம், விருப்பப்பட்டால் தாலி, இதோட முடிஞ்சிடும்.
ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா வைதிக திருமணத்தில் பார்ப்பனர்களை வைத்து திருமணம் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நடக்கும் அந்த இடத்துல திருமணம். ஒரு யாகத்தை வளர்த்து வச்சுக்கிட்டு நெருப்பு மூட்டிக்கிட்டு சுள்ளிகள் எடுத்து போட்டு சாப்பிட்ற நெய்யை அதில் கொட்டி அதில் தீ வச்சு அது திகு திகுன்னு எரிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளையை வச்சு ஐயர் என்ன செய்கிறாரு, பாப்பான் அழைச்சி வந்து ஏன் தெரியும் பாரு மாப்பிள்ளைய, உட்காரும் பாரு, சுற்றி வாம்பார், இந்த பக்கம் திரும்பும்பார், அந்த பக்கம் திரும்பும்பார். அந்த மணப்பெண்ணையும் அதே மாதிரி அதை செய்கையெல்லாம் செஞ்சு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க, நாத்தனார், இவங்கெல்லாம் பக்கத்தில் நின்று பொண்ணுக்கு அப்படியே கர்ச்சிப்பு வச்சு தொடச்சி விட்டுக்கிட்டு அப்படியே ஒரு பாவனை, நாங்கள் தான் நாத்தனார் பாருங்கள், நாங்கள்லாம் அப்படி பின்னாடி நிற்கிறோம் அப்படின்னு ஊர்காரவங்களுக்கு சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் தெரியணும். ஒரு சீனை போடுறது, லோக்கல் தனமாக சொல்லணும்னா ஒரு சீனை போட்டுக்கிட்டு நிற்கிறது, இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும். இது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நடக்கும். காலில் மெட்டி போட்டு விட்றது என்ன, சுற்றி வர்றது என்ன. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் செய்து வைக்கக்கூடிய அந்த பார்ப்பனரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயர்வாக மதிக்கப்படுவார் எல்லாம். சாமி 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 வந்துட்டாரா, சாமி இருக்காரா, சாமி சாமி சாமின்னுட்டு ஒரு புண்ணாக்கும் கிடையாதுங்க. அவன் என்ன மந்திரம் சொல்கிறான், எத்தனை பேருக்கு இது தெரியும்? பல பேருக்கு தெரிஞ்சுன்னா செருப்பை கழட்டிட்டு அடிப்பீங்க ஐயரெல்லாம். இந்த மந்திரத்தினுடைய பொருள் தெரிஞ்சிச்சுன்னா செருப்பை கழட்டிட்டு அடிப்பீங்க அவரை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நபரை நம்மால் என்ன பண்ணுறான், 20,000 30,000 கொடுத்து வாங்க சாமி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பிள்ளையை திட்டுங்க சாமி அப்படின்னு அழைச்சிட்டு வரான். என்ன அந்த மந்திரத்தினுடைய பொருள் என்னவென்று சொன்னால், அவன் சொல்கிறான், ஏகமாதா பகுபிதா சர்ச்சூத்திர நமக சோம பிரதோம விவித உத்தர கந்தர்வே அக்னிஷ்டேபதி திருத்திய மனுஷிய ஜாகே அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு, இது முக்கியமான பார்ட்டு நான் சொல்கிறது. முன்னாடி கொஞ்சம் சேர்த்துக்குவோம், பின்னாடி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நான் அந்த முக்கியமான பார்ட்டை மட்டும் தான் சொல்கிறேன். கெட்டு மேளம் கெட்டு மேளம்னு சொன்ன உடனே நம்ம கையில் ஏற்கனவே கொடுத்து வச்சுருப்போம் அரிசியை, அதை எடுத்து அவங்க தலையில் கொட்டணும். இப்போ மணமக்கள் தலையில் கொட்டணும். இதுதான் நடக்கும். அப்போ சுயமரியாதை திருமணத்தில் இந்த மந்திரம் கிடையாது, உறுதிமொழி. நான் இன்னிலேருந்து 2 பேரும் வாழ்க்கை துணையாக ஏற்படும், நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் சம பங்கு ஏற்று சம நண்பர்களாக பாவிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி. இதான் நடக்கும் சுயமரியாதை திருமணத்தில். ஆனால் பார்ப்பனர்களை வைத்து நடக்கக்கூடிய திருமணங்கள் என்ன ஆகுது, இது மாதிரி மந்திரங்களை சொல்லி, மந்திரங்களை ஒரு ஆபாசமான மந்திரம். அந்த மணமகள் இருக்குல்ல, திருமணம் பண்ணுற பெண்ணு, அந்த மணமகளை பார்த்து ஐயர் சொல்ல மந்திரத்தின்படி முதலில் சோமன் என்கிற கடவுள் அவன் அனுபவித்தான், கந்தர்வ கடவுள் அனுபவித்தான், அக்னி பகவான் அனுபவித்தான், வாயு பகவான் அனுபவித்தான். கடைசியில் மனித தெய்வமாகிய ஐயர் யார் திருமணத்தை பண்ணி வைக்கிறார் பாருங்க. நாங்கள் 4 பேரெல்லாம் அந்த பிள்ளைய வந்து அனுபவிச்சுட்டு 5 நாளுக்கு தொடர்ந்து, அதுக்கு பிறகு இந்த சூத்திர மகனுக்கு தாசி மகனுக்கு நாங்கள் தானமாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் அந்த மந்திரத்தினுடைய பொருள்.
இது தெரியுது, பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. தெரியாமல் செய்கிறது கூட பரவாயில்ல, ஆனால் தெரிஞ்சு ஐயரை வச்சு நான் திருமணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவனை வச்சு என்ன செய்கிறது? இந்த நாடு எப்படி உருப்படணும்னு நான் கேட்குறேன். அதனால்தான் இன்றைக்கி இப்படிப்பட்ட திருமணங்கள் வசதி படைத்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய மண்டபம் 2 லட்சம் 3 லட்சம் மண்டபம் பிடிச்சி ஐயரை அழைச்சிட்டு வந்து அவர் சட்டை போடாமல் வந்து இந்த பூணூலை காமிச்சிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இந்த யாகம் வளர்க்குறது நம்ம ஆளுங்களுக்கு பெரிய பெருமை. வந்து நம்ம பொண்ணை இவர் அசிங்க பிடிச்சவ, உன்னை 4 பேரை வச்சுருந்தோம், நீ வந்து இன்னும் ஆனால் கடைசியாக பார்த்தா நாங்கள் பார்த்தா உனக்கு கொடுக்குறோம், பிச்சை போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறான். இது வெட்கக்கேடு அல்லவா, வேதனை அல்லவா? இதைத்தானே தந்தை பெரியார் வந்து இப்படிப்பட்ட ஒரு முறையில் நீ திருமணம் பண்ணிக்கணுமா? இது மானங்கெட்டத்தனம் இல்லையா? நம்ம பணத்தை கொடுத்து நம்ம பொண்ணை வந்து இங்கேயே வந்து திட்டுறான். திட்டுறது தமிழில் திட்டுனா அவன் உயிர் இருக்குமா? இப்படியெல்லாம் இருந்து இப்படி ஒரு திருமணங்கள் செய்யக்கூடாது. திராவிடர்கள் முறையில் தமிழர் வீட்டு திருமணம் அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் சுயமரியாதை திருமணத்தை தந்தை பெரியார் அவர்களை அறிமுகப்படுத்தி இன்றைக்கி பணக்காரர்கள் செய்ததெல்லாம் குறைஞ்சி போச்சு. ஏழைகள் பெரிய அளவில் 10 மடங்கு அதிகமாக ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் செய்கிறார்கள் இன்றைக்கு. அது போல தான் அந்த பட்டீஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோழன் மாளிகை ஐயாசாமி முதுபெரும் பெரியார் புறம் மறைந்து விட்டார். அவருடைய இல்லத்தில் மிகச் சிறப்பாக நீ நடந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் அந்த பட்டீஸ்வரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. பட்டீஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு எதிர்த்தார் போல் அந்த வாசலுக்கு அங்கே கடவுள் பொம்மை அங்கே கோயிலில் வச்சுருக்கான்னு சொன்னால் கருவறையில் அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல தந்தை பெரியார் தடியை வச்சு நிற்கிறார் சிலை பட்டீஸ்வரத்தில். கண்கொள்ளா காட்சி. இது மாதிரியெல்லாம் அமையிறது ரொம்ப கஷ்டம். அது மாதிரி இடம் அமைப்பு அமையிறது கஷ்டம். அப்படிப்பட்ட பட்டீஸ்வரத்தில் இன்றைக்கு கொள்கை திருவிழாவாக வாழ்க்கை துணை நல ஒப்பந்த விழா மிகச் சிறப்பாக நடந்தேறியது. ரொம்ப மகிழ்ச்சி. உணவு ஏற்பாடுகள்லாம் அசத்தி விட்டாங்க, அட்டகாசமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒரு மகிழ்ச்சி பெருமிதம் எங்களுக்கு எப்பயுமே உண்டு. பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பை முறியடிப்பதற்கு நம்முடைய தமிழர்களின் இல்லந்தோறும் இப்படிப்பட்ட அது எதுவாக இருந்தாலும் சரி, அது திருமணமாக இருந்தாலும் சாவாக இருந்தாலும் பிறந்த நாளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது சுயமரியாதை உணர்ச்சியோடு அறிவியல் பூர்வமாக பகுத்தறிவு சிந்தனையாக சுயமரியாதை வாழ்வு சுக வாழ்வு என்கின்ற அடிப்படையில் அதை செய்ய வேண்டும். இந்த ஏன் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த ஒளிப்பதிவை இந்த காணொலியை கேட்பவர்கள் நம்முடைய அறிவு சார்ந்த தமிழர்கள், திராவிட மக்கள், இதை நீங்கள் வந்து செய்யணும் திருமணத்தை. அது மாத்திரமல்ல, நீங்கள் வந்து இந்த செய்தியை பரப்பணும். Aram vellum அப்படிங்கிற யூடியூப் சேனல் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் நீங்கள் எழுதணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் அந்த குழுவில் சேரணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். இதெல்லாம் ஏன் எதுக்குன்னா, ஒரு புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னாரே, அதற்படி எழக்கூடிய உலகம் ஒரு சுயமரியாதை உலகத்தை படைக்க தான் இப்படி நாம் பேசுகிறோம். இதற்கு ஆர்வம் உள்ளவர்கள் ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை கட்டாயப்படுத்தலை, விருப்பப்பட்டால் பண்ணுங்கள். ஆகவே நீங்களெல்லாம் வாழ்க்கை துணை நல ஒப்பந்தம்லாம் திருமணம் விழா நடத்துனீங்கன்னு சொன்னால் சுயமரியாதை திருமணம் நடத்தணும்னு இந்த காணொளி மூலியமாக இந்த உலக மக்களை கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.